நாம் அன்றாட உணவில் சேர்க்கக்கூடிய கருவேப்பிலையில் அவ்வளோ சத்துக்கள் கொட்டி கிடக்கு. ஆனால் நாம் வந்து குழம்பு, ரசம் எல்லாத்துலேயும் போட்டு எடுத்து தட்டை விட்டு வெளியில் வச்சிடுறோம். அதனால் கருவேப்பிலையோட பயன் முழுமையாக நமக்கு கிடைக்கிறதில்ல. இது வந்து ஒரு தொகையலாக அரைச்சி யூஸ் பண்ணும்போது எல்லா சத்தும் கிடைக்கும். இப்போது கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா அலசி வச்சுக்கலாம். ஒரு 7லேருந்து 8 மிளகாய் வச்சுக்குவோம். நல்லா சுருன்னு இருக்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி கொஞ்சம் தண்ணியில் நனைச்சி வச்சுக்கலாம். தேவையான உப்பு. இப்போ நாம் வந்து இந்த தொகையில் அம்மியில் தான் அரைக்க போகிறோம். மிளகாய் மசிய விட்டு புளியும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதுக்கு கருவேப்பிலை வச்சு கொஞ்சம் உப்பும் வச்சு நல்லா மசிய அரைக்கணும். தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறதில்ல எதுவுமே. நாம் இதில் ஒரு கெட்டியான ஒரு தொகையெல்லாம் இதை அரைச்சி எடுக்க போகிறோம். முடி வளர்ச்சிக்கு அவ்வளோ நல்லது. கண்ணுக்கு குளிர்ச்சி, கல்லீரல், கணையம் இதுக்கெல்லாம் ஜீரண சக்தி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது கருவேப்பிலை தொகையல். நீங்கள் வந்து சமையலில் போடும்போது எல்லோரும் எடுத்து வெளியில் வச்சுருவாங்க. இப்படி செய்கிறது மூலம் இது ஒரு சைட் டிஷ்ஷாக யூஸ் ஆகிடும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. இந்த மாதிரி ஒரு தொகையல் அரைச்சி வச்சாக்கா இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.